இப்போ தீபாவளி முடிஞ்ச உடனே வந்துட்டு சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. அதாவது இந்த கந்த சஷ்டி விரதம் வந்துட்டு அது இருக்கும் முறை எப்படி இருக்கும், அதனுடைய சிறப்புகள் பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது சூரசம்ஹாரம் முதல்ல நம்ம எடுத்துக்கிறது என்னென்னா தீபாவளி. இந்த தீபாவளி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நரகாசுரன், இந்த நரகாசுரனை கொன்று வழி பண்ணி செயல் பண்ணுறது தான் இந்த தீபாவளியோடைய ஒன்று. ஸோ அது நார்த்தில் ரொம்ப பிர இதுவாக கொண்டாடுவாங்க. அதை கொண்டாடு அந்த தீபத்தை ஏற்றுறாங்க. நரகாசுரன் தன்னோட வேண்டுதலுக்காசரம் அந்த தீபத்தை ஏற்றி வழி பண்ணக்கூடிய நாளாக அது வேண்டது தீபாவளி. அது விட்டதே நமக்கு சூரசம்ஹாரம். அதை சூரபத்மனை கொல்றது. இந்த சூரபத்மனை கொல்லக்கூடிய நிலைமை அதை விரதம் இருக்கார். அது விரதமாக இருக்கக்கூடிய முருகரே விரதமாக இருந்து வழி பண்ணி வேல் வாங்கக்கூடிய இடம் தான் ஆறாவது நாள். ஏழாவது நாள் அதோட கல்யாணம் ஆகுது. அந்த ஆறாவது நாளில் அந்த வேலை வாங்கி அந்த சூரபத்மனை கொல்லக்கூடிய நாளாக இருக்கிறதுனால தான் இந்த ஆறு நாளுமே சிலர் ஆறு நாளுமே விரதமாக இருப்பாங்க. அந்த ஆறு நாளுமே விரதம் இருக்கக்கூடிய நிலைமைகள். ஒரு விரதம் இருக்கிறது உடலுக்கு நல்லது. உடலோட ஆர்கன்ஸ் எல்லாம் நல்ல வலுப்படுத்துறதுக்கான வழிகள் அந்த விரதம் இருக்கிறது. ஸோ அதுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம். அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் அது ஒவ்வொரு பாயிண்ட்ல நிற்கக்கூடிய அந்த கிருமிகள் தானே அரைச்சி அதுலேருந்து வெளியே வர்றது தான் அந்த சுத்தமாகக்கூடிய நிலமாக தான் அந்த சுத்தத்தை விட. அது மாதிரி தான் வெளியே காட்டுற சுத்தம் இந்த உண்மையாகவே உலகத்துக்கு நல்லது நடக்கணும், நல்லா இருக்கணும், கெட்டதை அழியணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தானே வழி. அந்த கெட்ட அழிக்கிறதா ஆறாவது நாளாக அது வந்து திருச்செந்தூரில் தன்னோட வேலை வாங்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறது தான் அந்த சூரபத்மனை கொல்லக்கூடிய நிலைமை. அதனால தான் சூரபத்மனோட வழியை கொல்றதுக்கு வழியாக இருக்கக்கூடிய அந்த சூரனை பிளந்துடுறாரு. அந்த சூரனை பிளந்து ஒன்று கொடியாகவும் ஒன்று சேவலாகவும் வழியாக அமர்ந்தது. அந்த சேவல் வாகனமாக இருக்கக்கூடிய நிலைமையாக இருந்தது. அந்த ஒரு நிலை இன்னைக்கு வரைக்கும் அந்த முருகருக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. முருகனோட வழி அவரை வேண்டி இது பண்ணி செயல் பண்ணுறது அந்த முருகரோட வழியில் இருக்குது. அதனால் அவர் வேண்டி செயல் பண்ணுறப்போ எல்லா காரியமும் நமக்கு வெற்றியை கொடுக்கணும்னா அந்த விரதம். அதுவும் பர்டிகுலராக இந்த ஆறு நாள் இல்லைன்னா ஆறாவது நாள் அந்த விரதமாக இருக்கிறப்போ அது நம்ம எல்லா பூர்த்தியும் நிவர்த்தி ஆறாம மாதிரி ஆகிடும். அந்த ஆறாவது நாள் விரதம் இருந்து இறைவனை பார்க்கறது, இல்லை திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்கறது, இல்லை திருத்தணி முருகரை போய் பார்க்கறது, இல்லைன்னா திருப்பரங்குன்றம் அதை அங்கே போய் பார்க்கறது, இல்லைன்னா சாமிமலை, எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு முருகரை எங்கே போய் பார்க்குறப்போ அந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சூரசம்ஹாரன்றது கந்தசஷ்டியை படிக்கிறது. கந்தசஷ்டியை படிக்கிறப்போ உடல் உபாதைகள், உடலில் வரக்கூடிய நோய்கள், எந்த நோயும் உங்களை தடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது தான் அந்த கந்தசஷ்டியில் ஒவ்வொரு உடல் பற்றியும் அதை விரிவாக்க பற்றியும் அதை அழகாக அமைக்கப்பட்டியும் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு உடலையும் உடல் எப்படி இருக்குது, எப்படி உன்னோட இது மாறும், எப்படி நீ இருக்கணும், எப்படிலாம் செயல் பண்ணணும்னா அந்த கந்தசஷ்டியில் இருக்குது. இதை படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.